வணக்கம் நண்பர்களே, இந்த Parvathisakthi life guide சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பணம் அதிகமாக இருப்பது முக்கியமில்லை, ஆனால் பணத்தை பயன்படுத்தும் பழக்கம்தான் ஒருவரை பணக்காராக்குறது. உங்களை சுற்றியுள்ள பணக்காரங்கள் ரகசியமாக பின்பற்றும் ஆனால் மிகவும் எளிமையான மூணு பழக்கங்களை பற்றி தான் இன்று நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூணு பழக்கங்களும் உங்கள் பண பற்றாக்குறையை நீக்கி நிம்மதியான ஒரு நிதி பயணத்திற்கு உங்களை கொண்டு செல்லும். தயாராகுங்கள். பழக்கம் ஒன்று, பத்து நிமிட நிதி சரிபார்ப்பு. பெரும்பாலானோர் மாதாந்திர சம்பள பட்டியலை மட்டுமே பார்ப்பாங்க. ஆனால் பணக்காரங்க தினமும் பார்ப்பாங்க. தினமும் நைட்டு படுக்கிறதுக்கு செல்வதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி அன்றைய செலவுகளை மட்டும் சரி பார்க்கணும். நீங்கள் எங்கே பணம் செலவு செஞ்சீங்க, எதை குறைச்சிருக்கலாம் என்று ஒரு நோட்டில் எழுதுங்க. இந்த பத்து நிமிட சரிபார்ப்பு உங்களை அறியாமலேயே செய்யும் தேவையற்ற சின்ன சின்ன செலவுகளை கட்டுப்படுத்த உதவும். இது முதலீடு இல்லை, இது ஒரு கண்ணாடியை பார்ப்பது போன்றது. பழக்கம் ரெண்டு, முதலில் சேமிப்பு, பிறகு செலவு. கோடீஸ்வரர்கள் சம்பளம் வந்த உடனே என்ன செய்வாங்க தெரியுமா? முதல்ல தங்களுக்கே சம்பளம் கொடுத்துக்குவாங்க. அந்த சம்பளத்தை வாங்கி வங்கி கணக்கில் வந்த உடனே ஒரு சிறிய தொகையை பத்து அல்லது அஞ்சு சதவீதத்தை தனி சேமிப்பு கணக்கில் மாற்றி விடுவாங்க. மீதமுள்ள பணத்தை மட்டுமே அன்றாட செலவுக்கு பயன்படுத்துவாங்க. கண்ணுக்கு தெரியாத பணம் உங்களுக்காக உழைக்க தொடங்கும். இதுதான் பண மேலாண்மையின் முதல் விதி. பழக்கம் மூன்று, ஒரு செலவில்லாத நாள். வாரத்தில் ஒரு நாள் எந்த அவசியமில்லாத செலவுகளையும் செய்யாமல் இருப்பது. இதுதான் நோ ஸ்பெண்ட் டே. ஒரு வாரத்தில் ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கொள்ளுங்க. உதாரணத்துக்கு செவ்வாய்க்கிழமை அன்று அத்தியாவசிய செலவுகளை தவிர ஹோட்டலுக்கு செல்வது, ஆன்லைனில் ஷாப்பிங் செய்வது போன்ற எந்த செலவையும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. இது உங்கள் பணப்பையை காப்பது மட்டுமல்ல, உங்கள் செலவுகளையும் திட்டமிடும் திறனையும் மேம்படுத்தும். இந்த மூன்று எளிய பழக்கங்களை நீங்கள் உடனடியாக பின்பற்ற தொடங்கலாம். பணத்தை பற்றிய கவலைகளை நீக்கிவிட்டு நிம்மதியாக வாழ இந்த வழிகள் உங்களுக்கு உதவட்டும். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண் பட்டன் அழுத்தி இந்த தகவலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்களுடன் பார்வதி சக்தி. நன்றி.